எக்ஸ் ஏஐ நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியான எலான் மஸ்க் Baby Grok எனும் குழந்தைகளுக்கான ஏஐ சாட்பாட்டை வெளியிட திட்டமிட்டிருப்பதாக அறிவித்திருக்கிறார். முழுக்க முழுக்க குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட இருக்கும் இதன் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பன குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இந்தியா உட்பட உலகளவில் ஏஐ சாட்பாட்டுகளின் வளர்ச்சி இதுவரை கண்டிராத உயரத்தை எட்டி வருகின்றன. சாட் ஜிடிபியின் வருகைக்கு பிறகு Gemini A I, Meta A I, Grok A I போன்ற அடுத்தடுத்த சாட்பாட்டுகள் களமிறங்கின. இவை அனைத்தும் Google, Meta, Open A I, X A I போன்ற மிக பெரும் தொழில்நுட்ப நிறுவனங்களில் இருந்து களமிறங்கி இருக்கின்றன. இதனால் அவற்றில் அடுத்தடுத்த அப்டேட்டுகள், ஃபீச்சர்ஸ் போன்றவை சேர்க்கப்பட்டு வருகின்றன. இந்த நேரத்தில் எக்ஸ் ஏஐ நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியான எலான் மஸ்க் Baby Grok எனும் குழந்தைகளுக்கான ஏஐ சாட்பாட் வெளியிடப்பட இருப்பதை அவரது எக்ஸ் தளம் மூலம் உறுதி செய்திருக்கிறார். இதுவும் ஏஐ சாட்பாட் போல் வேலை செய்யும் என கூறப்படுகிறது. ஆனால் குழந்தைகளுக்கான கண்டென்ட்களை மட்டுமே இதில் கொடுக்க வேண்டும் என்பதால் குழந்தைகள் பாதுகாப்பு இதில் உறுதி செய்யப்பட இருப்பதாக மஸ்க் தெரிவித்துள்ளார். அதேபோல குழந்தைகள் எளிதில் பயன்படுத்தும் வகையில் உருவாக்கப்படுவதாகவும் குழந்தைகளுக்கு தேவையான உபயோகரமான தகவல்களை மட்டுமே இதில் பார்க்கும் வகையில் வகைப்படுத்துவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இது முழுக்க முழுக்க குழந்தைகளுக்காக மட்டுமே உருவாக்கப்பட இருப்பதால் குறிப்பிட்ட வயது வரம்புக்கு ஏற்ப கண்டென்ட்டுகளை கொடுக்கும் என கூறப்படுகிறது. வழக்கமான ஏஐ சாட்பாட்டுகள் போல் அல்லாமல் குழந்தைகள் விரும்பும்படியான colour, design, easy access, user interface போன்றவை கிடைக்க இருப்பது உறுதியாகும் என அந்நிறுவனம் திட்டவட்டமாக தெரிவிக்கிறது. மேலும் ஏஐ சாட்பாட்டுகளில் கேள்விகளை கேட்டு அதற்கு பதில்களை பெறுவது போன்ற வழக்கமான தொழில்நுட்பத்தை தாண்டி இதில் குழந்தைகளுக்கான கதைகள், ஹோம்வொர்க் கேள்விகள், இரவு நேர கதைகள் போன்றவை கிடைக்க இருக்கிறது. அது மட்டும் இன்றி குழந்தைகளின் மனநலனை காக்கும் வகையிலும் அவர்களின் பாதுகாப்புக்காகவும் பெரியவர்களுக்கான சாட்பாட்டுகளில் இருந்து முற்றிலும் மாறுபட்டு முழுக்க முழுக்க குழந்தைகளுக்கான கண்டென்ட்டுகள் மட்டுமே அதில் ஃபீட் செய்யப்பட இருக்கிறது. இதுபோக குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு கண்ட்ரோல் கொடுக்கும்படி ஃபியூச்சர்ஸ் கொடுக்கப்பட இருக்கிறது. ஆகவே குழந்தைகளை பெற்றோர்கள் கண்காணித்துக் கொள்ளவும் முடியும். நவீன உலகில் தொழில்நுட்ப வளர்ச்சியையும் நம் குழந்தைகள் அதன் மீது காட்டும் ஆர்வத்தையும் நம்மால் தடுக்க முடியாது. ஆனால் இதுபோன்ற கட்டுப்பாடுகளை கொண்டு அவர்கள் தவறான பாதைகளில் செல்லாமல் பாதுகாக்க முடியும் என்கின்றனர் தொழில்நுட்ப வல்லுநர்கள். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சண்முகவேல் சித்தார்த்தன்.